சஜித்தோ ரணிலோ பாராளுமன்றத்திலேயோ ஏதோ ஒரு மேடையிலையோ வந்து இனக்கலவரங்களுக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிரான இனக்கலவரங்களுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காங்களா?
இன்று ஓரின சேர்க்கை சம்பந்தமான விடயங்களை பலரும் பேசுகின்றார்கள். ஞாபகப்படுத்தி பாருங்கள், 2017 முஸ்லிம் நாங்களும் வாக்களித்து கொண்டு வரப்பட்ட நல்லாட்சி அரசாங்கம் அந்த ஓரின சேர்க்கை சம்பந்தமாக என்ன விடயத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர பார்த்தது என்பதை மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றேன்.
அது மாத்திரம் இல்லைங்க, கொரோனா டைம்ல இறந்த உடல்ல கூட PCR எடுத்தாங்க. அது நம்ம நாட்டுல தான் எடுத்தாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம நாட்டுல நடந்தது அப்படிங்கிற மாதிரி அதுல வந்து முனீர் முலஃபர் அவர்கள் வந்து ரொம்ப தரமான ஒரு பேச்சு வந்து கொடுத்திருந்தாரு. ஏன்னா இதுவரைக்கும் அந்த மாதிரி ஒரு பேச்சு மத்த மத்த மேடைகளை பெருசா பார்க்கல.
தேடி பாருங்கள், நீங்கள் ஊடகங்களை தேடி பாருங்கள், எல்லா ஊடகங்களிலும் தரவுகளின்படி கணிசமான அதிகமான அதிகமான வீதத்திலே பெரும்பான்மை சமூகத்தினர் தற்போதும் கூட அனுர திசாநாயக் அவர்களை வெற்றி பெற செய்துவிட்டார்கள். எனவே நாங்கள் உங்களிடம் கேட்கின்றோம், கோட்டாபே அவர்கள் சொன்னார்கள்,
தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தா அதை செய்ய விட மாட்டான், இதை செய்ய விட மாட்டான், நம்மளுடைய கலாச்சாரத்துல கையடிப்பான், இதெல்லாம் வந்து ரொம்ப எங்கேயாச்சும் போய் முடியும், ஆபத்துல போய் முடியும்னு வதந்தியை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. சத்தியமா அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் இவங்க பண்ண மாட்டாங்க.
தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருகின்ற போது நாம் மார்க்க விடயங்களை செய்ய விடாது தடுப்பதாக சொல்கின்றார்கள். சிங்கள சமூகத்தில் பௌத்த சமூகத்துக்கு சென்று அவர்களிடம் சொல்கின்றார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்களுடைய பெரஹரை போன்றவர்களை நாம் தடை செய்வதாக சொல்கின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காலையில நாம பார்க்க போற மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கிண்ணியாவில் நடந்த NPPயினுடைய கூட்டம். இந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான முஸ்லிம்கள் வந்து கலந்துகிட்டு இருந்தாங்க. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், அஷேக் முனீர் முழஃபர் அவர்கள், அப்புறம் சுனில் ஹந்துநெத்தி, இப்படி NPPயினுடைய நிறைவேற்று குழு உறுப்பினர்கள் கலந்துகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ வரவேற்பு கிடைச்சது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு. அதுல வந்து முனீர் முலஃபர் அவர்கள் வந்து ரொம்ப தரமான ஒரு பேச்சு வந்து கொடுத்திருந்தாரு. ஏன்னா இதுவரைக்கும் அந்த மாதிரி ஒரு பேச்சு மத்த மத்த மேடைகளை பெருசா பார்க்கல, ஆனா பாயிண்டா பேசியிருந்தார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால முனீர் முலஃபர் அவர்கள் பேசினதை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். நீங்க NPP சப்போர்ட்டர்ஸா இருந்தா இந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க அப்படிங்கறத நான் உங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் அவர் பேசினதுல ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு நான் எடுக்காம ஒரு 100க்கு ஒரு 80 விதமான பேச்சை வந்து எடுத்திருக்கேன். மற்றதை மட்டும்தான் கட் பண்ணியிருக்கேன், முக்கியமானது அவ்வளோத்தையும் நான் எடுத்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். எப்பவுமே நம்ம பழைய கட்சிகளுக்கு தான் மாறி மாறி ஓட் போட்டுட்டு இருக்கோம். இந்த தடவையாச்சும் கொஞ்சம் ட்ரை பண்ணி இந்த கட்சிக்கு போடுங்க, ட்ரை பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி தாழ்மையா ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு முனீர் முலஃபர் அவர்கள்.
இம்முறை நாம் மாற்றி பார்ப்போம். வளமையாக பழைய கட்சிகளுக்கு வாக்களித்து சலித்து போய் ஏமாந்து போய் ஏமாற்றப்பட்டவர்கள் இல்லாமல் புதிய பாதை, மறுமலர்ச்சி பாதையை தெரிவு செய்ய எம்மோடு கைகோர்த்திருக்கும் அன்பு உள்ளங்கொண்ட கிண்ணியா மக்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
2014ல நிறைய கலவரங்கள் நடந்துச்சு. 2015ல நல்லாட்சி அரசாங்கத்துல மைத்ரி ஜனாதிபதியாக வந்தாரு, பிரதமராக ரணில் வந்தாரு, வீடமைப்பு திட்ட அமைச்சராக சஜித் வந்தாரு அப்படின்னும்
தெரியும். 2014இல் ஏற்பட்ட இனக்கலவரம், அதனால் இந்த ஆட்சியாளன் தோற்கடிக்கப்பட வேண்டும், வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், இனக்கலவரங்கள் இல்லாத சமாதானமாக வாழ முடியுமான பொருளாதார ரீதியாக நல்ல முறையிலே செயற்படக்கூடிய ஒரு அரசாங்கம் எமக்கு தேவை. அதற்காக உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் உள்ள அதிகமானவர்கள் ஒன்றிணைந்து நல்லாட்சி என்ற அரசாங்கத்தை உருவாக்கினார்கள். அந்த ஆட்சியிலே உங்களுக்கு தெரியும், அந்த ஆட்சியிலே பிரதமராக ரணில் விக்ரமசிங்க அவர்களும் அதே போன்று அதே ஆட்சியில் முக்கியமான ஒரு கலாச்சார மற்றும் குறிப்பாக காணி அதே போன்று வீடமைப்பு துறை சார்ந்த முக்கியமான அமைச்சராக இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களும் அந்த ஆட்சியில் முக்கிய உறுப்பினர்களாக இருந்தார்கள்.
அவங்க ரெண்டு பேரும் இருந்த நல்லாட்சியில தான் அம்பாறையில இருந்து திகன வரைக்குமே பிரச்சனைகள் எல்லாம் வந்துச்சு. யாரு குரல் கொடுத்தாங்க அந்த டைம்ல? யாரு குரல் கொடுத்தாங்க? அவங்க ரெண்டு பேரும் குரல் கொடுத்தாங்களா? இல்லையே. அப்ப இப்ப எப்படி வந்து நீங்க அவங்களுக்கு ஓட் போட போறீங்க, நம்பி ஓட் போட போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் முனீர் முலஃபர் சொன்னது.
இன்று அந்த பிரதமரும் அதே கட்சியின் ஒரு கட்சியின் தலைவராக இருந்தவரும் அந்த கட்சியின் பிரதி தலைவராக இருந்தவர் இருவரும் இன்று போட்டிக்கு வந்திருக்கின்றார்கள். ஜனாதிபதி போட்டிக்கு இன்று வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இருவரும் ஒன்றிணைந்து ஆட்சி புரிந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் தான் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். அம்பாறை தொடக்கம் திகன அதே போன்று அதற்கு பின்னால் பல இனக்கலவரங்கள் நாம் தெரிவு செய்து நம்பிக்கையோடு தெரிவு செய்த சமாதானத்தோடு நிம்மதியாக எமது வியாபாரங்களை மேற்கொண்டு வாழ முடியும் என்று நம்பி தெரிவு செய்த நல்லாட்சி அரசாங்கத்தில் தான் நான் நினைக்கின்றேன் அதிகமான அல்லல்கள் துன்பங்களை நாங்கள் சந்திக்க நேர்ந்தது.
சஜித்தோ ரணிலோ பாராளுமன்றத்திலேயோ ஏதோ ஒரு மேடையிலையோ வந்து இனக்கலவரங்களுக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிரான இனக்கலவரங்களுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காங்களா? அது நீங்க எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி முனீர் முலஃபர் கேட்டிருந்தாரு.
ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதே எந்த நிகழ்வாக இருக்கலாம், இனவாத கலவரங்களாக இருக்கலாம், அப்போது இன்று ஜனாதிபதி வேட்பாளர்களாக முன் வந்திருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்களோ சஜித் பிரேமதாஸ் அவர்களோ எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அந்த இனக்கலவரங்களை எதிராக குரல் கொடுத்ததாக பாராளுமன்றத்திலோ பாராளுமன்றத்துக்கு வெளியோ நீங்கள் கேட்டிருக்க மாட்டீர்கள்.
ஆனா திகன கலவரங்கள் டைம் போது அவங்க குரல் கொடுக்காம இருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்திலையும் குரல் கொடுத்துச்சு, வெளியிடங்களையும் வந்து அந்த மக்களுக்காக குரல் கொடுத்தாங்க அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தாரு.
ஆனால் முஸ்லிம் சமூகம் வாக்களிக்காத போதும் கூட, இந்த நாட்டிலே அதிகமானவர்கள் வாக்களிக்காத போதும் கூட, ஆனால் இன கலவரங்கள் ஏற்பட்ட போது திகன நகரில் மாத்திரமல்ல, பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் குரல் கொடுத்து இந்த இன கலவரங்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும், இன ஐக்கியம் இந்த நாட்டில் ஏற்படுத்தப்பட வேண்டும், நாம் மனிதர்கள் என்ற அந்த இலச்சினையை தாங்கி தேசிய மக்கள் சக்தி, மக்கள் விடுதலை முன்னணி நாடு பூராக அதற்கெதிராக இந்த இனக்கலவரங்களுக்காக பேசியது.
ஈஸ்டர் அட்டாக்கு அப்புறமா முஸ்லிம்கள் பத்தி, குர்ஆன்கள் பத்தி, முஸ்லிம்களுடைய கலாச்சாரம் பத்தி ஒரு ஊடகம் வந்து, தெற்கில இருக்கக்கூடிய ஒரு ஊடகம் வந்து ரொம்ப பொய்யான பிரசாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த ஊடகம் வந்து இப்ப யாருக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறத முனீர் முலஃபர் கேட்டிருந்தாரு. இது ரொம்ப டீப்பான ஒரு கொஸ்டினாக இருந்தது.
குறிப்பாக உங்களுக்கு தெரியும், 2010க்கு பின்னால், 2015க்கு பின்னால் இந்த நாட்டிலே குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்றதன் பின்னால் முஸ்லிம் சமூகம் பற்றி பிழையான பதிவுகளை, இஸ்லாத்தை பற்றி, அதே போன்று அல் குர்ஆனை பற்றி பிழையான கருத்துக்களை சமூகத்திலே மிக கடுமையாக பகிர்ந்த குறிப்பான ஒரு ஊடகம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தெற்கிலே இருக்கக்கூடிய அந்த ஊடகம் இன்று யாருடைய ஆதரவாளராக மாறியிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
அந்த டிவியோட தொடர்புபட்டவங்க இன்னைக்கு சஜித்தினுடைய மேடையில இருக்காங்க. அது மாத்திரம் இல்லைங்க, கொரோனா டைம்ல இறந்த உடல்ல கூட PCR எடுத்தாங்க. அது நம்ம நாட்டுல தான் எடுத்தாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம நாட்டுல நடந்தது அப்படிங்கிற மாதிரி முனீர் முலஃபர் பேசியிருந்தாரு.
எனவே அத்தகைய இனவாதத்தை பரப்பியவர்கள் இன்று உங்களுக்கு தெரியும் இரண்டு முகாம்களில் முகாமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தை பற்றி பிழையான குறிப்பாக மார்க்க பாடசாலைகளை பற்றி புத்தகம் எழுதி பெரும்பான்மை சமூகத்திலே முஸ்லிம்களை பற்றி பிழையாக எண்ணக்கூடிய அந்த சிந்தனையை உருவாக்கிய தலைவர் இன்று சஜித் பிரேமதாசுடைய மேடையிலே பேசுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, குறிப்பாக கடந்த கொரோனா சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே உலகில் கூட சாதாரணமாக மரணித்தவர்களுடைய உடம்பிலே PCR எந்த ஒரு நாட்டிலும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் இந்த நாட்டிலே அத்தகைய PCR மேற்கொள்ளப்பட்டது.
கொரோனா டைம்ல 20 நாள் பிறந்த குழந்தைய எரிச்சாங்க. அதுக்கப்புறம் மரணிச்சவங்களுக்கு வந்து PCR எடுத்தாங்க. அதுக்கு மாத்திரம் இல்லாம பல பேரை எரிச்சு கொண்டாங்க. எங்களுடைய மத சடங்குப்படி எதுவுமே அவங்க செய்ய விடல. அப்படிப்பட்ட அரசாங்கத்துல இருந்த ஒரு சிலர் இன்னைக்கு சஜித்தோட சேர்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
அது மாத்திரமல்ல, எந்த ஒரு நாட்டிலும் எமது நாட்டை விட அதிகமானவர்கள் கொரோனாவில் மரணிக்கின்ற போது அங்கு குறிப்பாக அந்த அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் இறுதி கிரிகைகளை செய்வதற்கு இடமளித்த போதும் இந்த நாட்டிலே குறிப்பாக எமக்கு விருப்பமான நாங்கள் நம்புகின்ற எமது மதம் எமக்கு சொல்லுகின்ற முறையிலே அடக்கம் செய்வதை தவிர்த்து அந்த ஜனாசாக்களை 20 நாள் 2 மாதம் போன்று பலரையும் தகனம் செய்கின்ற அந்த நடவடிக்கையை எடுக்கின்ற போது அந்த அமைச்சரவையிலே இருந்தவர்கள் இன்று சஜித் அணியிலும் இருக்கின்றார்கள். அதே போன்று உங்களுக்கு தெரியும், இன்று ரணில்
2019 தேர்தல் எல்லாம் ரொம்ப இனவாதத்தோட செயற்பட்ட தேர்தல்கள். அப்ப அதனால அந்த ரெண்டு கூட்டமும் பாத்தீங்கன்னா, அந்த ரெண்டு கூட்டத்துல உள்ள ஆட்களும் பாத்தீங்கன்னா இனவாதம் பிடிச்சவங்க தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
அதே போன்று உங்களுக்கு தெரியும், இன்று ரணில் அணியில் அதில் அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அது மாத்திரமல்ல, உங்களது மனச்சாட்சியை தொட்டு பாருங்கள். இந்த இரண்டு அணியிலும் குறிப்பாக ஊழல் செய்த அரசியல்வாதிகள் அதிகமானவர்கள் அந்த இரண்டு முகாமிலேயும் இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும், 2019 2020 தேர்தல்கள் இந்த நாட்டிலே சுதந்திரத்துக்கு பின்னர் இனவாதமாக மேற்கொள்ளப்பட்ட பயங்கரமான இரண்டு தேர்தல்கள். உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக பொது தேர்தல்கள் வருகின்ற போது பொதுவாக அந்த மாவட்டத்திலே இருக்கின்ற மக்களின் அந்த வீதாசார அடிப்படையிலே தமிழ், முஸ்லிம், சிங்களம் என்ற அடிப்படையில் அல்லது மத அடிப்படையில் போட்டியாளர்களை முன்னிறுத்துவார்கள் அந்த பொது தேர்தலில். ஆனால் நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள், 2020வது பொது தேர்தலின் போது மொட்டு அணியினர் கொழும்பிலோ களுத்தரையிலோ அல்லது கம்பகையிலோ குருநாகலையிலோ பல பிரதேச எந்த ஒரு பிரதேசத்திலும் முஸ்லிம் வேட்பாளர்களை முன்னிறுத்தாது அந்த இனவாத அரசியலை மேற்கொண்டார்கள்.
அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்பொழுது இனவாதத்தை வச்சு அரசியல் பண்ண அந்த ஆட்களுக்கு எதிராக இங்க கிழக்கு பக்கம் வந்து பேசின ஒரு சிலர்கள் வந்து 20 வேணான்னு சொல்லிட்டு அந்த 20வது சீர்திருத்தத்துக்கு வந்து கை உயர்த்தின ஆட்களும் இந்த கிண்ணியாவுல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொன்னாரு. யாரு சொன்னாருன்னு தெரியல.
அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தெரியும், அந்த இனவாதத்துக்கு எதிராக அந்த இனவாதத்தை சொல்லி அந்த இனவாதத்தின் பயங்கரத்தை சொல்லி கிழக்கிழங்கைக்கு வந்து முஸ்லிம் தலைமைகள் வாக்குகளை பெற்றார்கள். நீங்கள் பாராளுமன்றத்திலே எம்மை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள் இனவாதத்தை ஒழிப்பதற்கும் இனவாதத்தை எதிர்த்து பாராளுமன்றத்தில் பேச வேண்டும். முஸ்லிம்களுடைய குறிப்பாக இந்த பிரதேச வாழ்கின்ற மக்களுடைய தேவைகள் பற்றி அவருடைய பிரச்சனைகள் பற்றி பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த கிண்ணியா மண்ணிலிருந்து பாராளுமன்றம் அனுப்பிய ஒருவர் 20 வானாம் என்ற அந்த பேட்சை அடிச்சுக்கொண்டு 20 ஓணம் என்று அவர் வாக்களித்தார்.
அந்த மாதிரி முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அவர்களோட சேர்ந்துட்டு இருந்தாலும் கூட அவர்கள் எடுத்த மசோதாக்களுக்கு எதிராக தான் வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களும், அதாவது அனுரா அவர்களும் விஜித ஹேரத் அவர்களும் ஹரிணியும் தான் இருக்கும், அதுல 3 பேர் தானே இருக்காங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவங்க வந்து செயற்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவர் சொல்லியிருந்தாரு.
மறந்துட வேண்டாம், முஸ்லிம் சமூகம் வேதனைப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் வேதனையோடு வாழ்கின்ற போது கூட அவர்களுக்கு கிடைக்கின்ற பணத்தை, அவர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை, அவர்களுக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை தான் அவர்கள் எதிர்பார்த்தார்களே ஒழிய முஸ்லிம் சமூகத்தின் அந்த மனோநிலையை புரிந்து கொண்டு நாம் அவர்களோடு கொள்கையோடு இந்த சந்தர்ப்பத்தில் இருக்க வேண்டும் என அவர்கள் தீர்மானிக்கவில்லை. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் வாக்களிக்கின்ற போதும் கூட அந்த மசோதாக்களுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மூவர் மிக திறமை மூவரும் எதிர்த்துத்தான் அன்று வாக்களித்தார்கள் என்பதை எனக்கு சந்தோஷமாக சொல்ல முடியும்.
தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தா அதை செய்ய விட மாட்டான், இதை செய்ய விட மாட்டான், நம்மளுடைய கலாச்சாரத்துல கையடிப்பான், இதெல்லாம் வந்து ரொம்ப எங்கேயாச்சும் போய் முடியும், ஆபத்துல போய் முடியும்னு வதந்தியை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. சத்தியமா அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் இவங்க பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி முனீர் முலஃபர் வந்து பேசியிருந்தாரு.
பல விடயங்களை சொல்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருகின்ற போது நாம் மார்க்க விடயங்களை செய்ய விடாது தடுப்பதாக சொல்கின்றார்கள். சிங்கள சமூகத்தில் பௌத்த சமூகத்துக்கு சென்று அவர்களிடம் சொல்கின்றார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்களுடைய பெரஹரை போன்றவர்களை நாம் தடை செய்வதாக சொல்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, வியாபாரிகளிடமிருந்து சென்று என்ன சொல்கின்றார்கள், இரண்டு கடைகள் இருந்தால் ஒரு கடையை பெற்றுக் கொள்வதாக, வாகனம் இருந்தால் இரண்டு வாகனம் இருந்தால் ஒரு வாகனத்தை நாம் பெற்றுக் கொள்வதாக சொல்கின்றார்கள். இந்த மடத்தனமான சாதாரணமாக வதந்திகளை பரப்புபவர்கள் மடையர்கள், அதனை ஆய்ந்து ஏற்றுக்கொள்ளாதவர்களும் அத்தகையவர்கள் என்று
முன்பெல்லாம் சொல்லுவீங்க, ஆசைப்படுறோம், போடணும்னு நினைக்கிறோம், அதாவது வந்து NPPக்கு, பட் போட முடியாது, அவங்க தோத்து போயிடுறாங்கண்டு. ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது. பல மேடைகளை நான் பேசியிருக்கேன். இன்னைக்கு எல்லா கணிப்புகளையும் வந்து பாத்தீங்கன்னா தேசிய மக்கள் சக்திக்கு தான் முதலிடம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
இன்று ஓரின சேர்க்கை சம்பந்தமான விடயங்களை பலரும் பேசுகின்றார்கள். ஞாபகப்படுத்தி பாருங்கள், 2017 முஸ்லிம் நாங்களும் வாக்களித்து கொண்டு வரப்பட்ட நல்லாட்சி அரசாங்கம் அந்த ஓரின சேர்க்கை சம்பந்தமாக என்ன விடயத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர பார்த்தது என்பதை மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றேன். எனவே இந்த நாடு ஒரு நல்ல திசையை நோக்கி செல்ல வேண்டும். இந்த நாடு வங்கோரத்தை அடைந்திருக்கின்றது. இந்த நாட்டிலே ஊழல் மலிந்திருக்கின்றது. இந்த நாட்டிலே சொத்துக்கள், மக்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு உங்கள் பிரதிநிதிகளாக சென்றவர்கள் சுகபோக வாழ்க்கை வாழுகின்ற போது இந்த பிரதேசத்திலே வாழுகின்ற மீனவர்கள், விவசாயிகள் பலரும் கஷ்டப்படுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, எனது அன்பு உறவுகளே, எமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. முன்னெல்லாம் நீங்கள் சொல்லுவீர்கள், நாம் விருப்பம் மக்கள் விடுதலை முன்னணிக்கு அல்லது தேசிய மக்கள் சக்திக்கு எமக்கு விருப்பம் இருக்கிறது, ஆனால் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்களே, எனவே அவர்களுக்கு வாக்களித்து பிரயோசனம் கிடையாது என்று நீங்கள் சொல்லுவீர்கள். ஆனால் இன்று ஒன்றை சொல்லுகின்றேன், நான் தெற்கிலே இருக்கின்ற எல்லா மாவட்டங்களுக்கும் இந்த பிரச்சார கூட்டங்களிலே பங்கு கொள்கின்றவன் அடிப்படையில் நீங்கள் சமூக வலைத்தளங்களை தேடி பாருங்கள், நீங்கள் ஊடகங்களை தேடி பாருங்கள். எல்லா ஊடகங்களிலும் தரவுகளின்படி கணிசமான அதிகமான அதிகமான வீதத்திலே பெரும்பான்மை சமூகத்தினர் தற்போதும் கூட அனுர திசாநாயக் அவர்களை வெற்றி பெற செய்துவிட்டார்கள். எனவே நாங்கள் உங்களிடம் கேட்கின்றோம், கோட்டாபே அவர்கள் சொன்னார்கள் என்ன, முஸ்லிம் சமூகத்தினரோ தமிழ் சமூகத்தினரோ வாக்கு இல்லாமல் வெற்றி பெற முடியும் என நாங்கள் சொல்கின்றோம். நாங்கள் அத்தகைய வெற்றியை எதிர்பார்க்கவில்லை. எமது எதிர்பார்ப்பு இந்த நாட்டிலே வாழுகின்ற எல்லோரும் ஒன்றிணைந்து எல்லோரும் கைகோர்த்து எல்லோருடைய வாக்குகளையும் பெற்று இலங்கையர்களாக இலங்கையின் ஒரு ஜனாதிபதி இந்த நாட்டிலே உருவாக வேண்டும். எனவேதான் முஸ்லிம் சமூகம் உங்களிடத்திலே வந்திருக்கின்றோம்.
பள்ளிவாசல்ல போய் யாரெல்லாம் அந்த நாட்டுக்கு நல்ல ஒரு இதை கொடு, நல்ல ஒரு ஆட்சியாளர் வரணும்னு துவா கேட்கிறோம். ஆனா தேர்தல் தினத்துல வேற யாருக்கு சரி போய் ஓட்டை போட்டு வந்துடும். அந்த விஷயத்தை, அந்த வேலையை இந்த வாட்டி செய்யாதீங்க அப்படிங்கறத நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிறேன்.
கோட்டாபையை கடுமையாக இந்த பிரதேசத்திலே தோல்வி அடை செய்வதில் நியாயம் இருக்கிறது. ஆனால் இந்த முறை தேசிய மக்கள் சக்தியை தவிர எமக்கு வேறொரு சக்தியை தெரிவு செய்ய முடியுமா? பள்ளிவாயலில் நாம் சென்று யா அல்லாஹ் நல்ல ஆட்சியை தருவாயாக என்று பிரார்த்திக்கின்றோம். ஆனால் தேர்தல் வருகின்ற போது தேர்தல் தினத்துக்கு திருடர்களுக்கும் இந்த நாட்டை கொள்ளையடிக்கின்றவர்களுக்கும் வாக்கை அளித்துவிட்டு எவ்வாறு இந்த நாட்டிலே நல்லாட்சி உருவாக முடியும்?
இந்த தடவை நீங்க வந்து பழைய கட்சிகளுக்கு போடாதீங்க, புதுசா எங்களுக்கு கொடுங்க, நாங்க செஞ்சு காமிக்கிறோம், தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுர் அவர்கள் செஞ்சு காமிப்பாருன்ற மாதிரி முனீர் முலஃபர் அவர்கள் வந்து உறுதியாக வந்து சொல்லியிருந்தாங்க. இது கிண்ணியாவில பேசின ஒரு பேச்சு 2 நாட்களுக்கு முன்பாக. என்ன நினைக்கிறீங்க? அவர் பேசுனது சரின்னு நினைக்கிறீங்களா? அடுத்தது யாரை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்க? எந்த கூட்டத்தை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்க? எந்த கட்சியை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.